ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும், என்னுடைய குருநாதரையும், ஆதித்யாதி நவகிரகங்களையும், என்னுடைய உபாசனை தேவதை இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆடி மாத வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். பொதுவாக தமிழ் மாதத்தில் தான் வேல்யூ அதிகம். நாம் கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ பார்க்கும்போது தமிழ் மாதம்தான் இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் பிரயாணம் செய்கிறார். இப்போ பாருங்க, சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில், ஏன்னா இருக்கிறதே ரெண்டு ஒளி கிரகங்கள் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஒளியை வாங்கி மற்றவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ முழு ஒளி கிரகமான சூரியன் சந்திரனுடைய வீட்டில் ஒரு மாதம் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஆடி மாதம் முழுவதுமே புதன் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். சூரியனோடு ஒரு கிரகம் ரொம்ப நெருங்கி வந்ததுன்னா அஸ்தங்கமாயிட்டோம். ஆனால் இந்த முறை ஆடி மாதம் புதன் கிரகம் வக்ரமாகுது. அதே போல் சனி பகவான் அவரும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த சனி புதன் இரண்டு கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. எப்பொழுதும் போல ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான், மற்றும் ராகுவும் கேதுவும் simmam த்தில் கும்பத்திலையும் இருக்கிறாங்க. சிம்ம செவ்வாய். இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாசமாக அமையப்போகுது. காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷராசி மேஷ மண்டலத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டில் simmam த்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். செவ்வாய் கேது தொடர்பு, பலவிதமான ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், எது தடையாக இருக்கும் அப்படிங்கிறத ப்ரீஃபாக டீட்டெயிலாக உள்ள பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். சிம்ம ராசியை பொறுத்தவரையில இந்த ஆடி மாதம் ஒரு அமோகமான மாதம். இதனால் வரையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படி வச்சுப்போமே. பல நாட்களுக்கு பிறகு அல்லது பல போராட்டங்களுக்கு பிறகு உங்களுடைய நேமை நீங்க காப்பாற்றிக்கிறதுக்கு, உங்க பேர் புகழை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு ரொம்ப பிரம்ம பிரயத்தனம்னு சொல்லுவாங்க, ரொம்ப போராட வேண்டியது இருக்கும். உங்க தொழிலை காப்பாற்றிக்கிறதுக்கு, உங்க உத்தியோகம், உங்க பதவி, உங்க போஸ்டிங், உங்க இமேஜ், லைஃப் ஸ்டைல், அப்போ உங்களுடைய பதவியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு மிகப்பெரிய போராட்டம் செய்ய வேண்டியது இருந்திருக்கும் கடந்த காலங்களில்.
ஆனால் பாருங்க சிம்மராசி என்பர்களே, அந்த போராட்டங்கள் முடிவுக்கு வருகிறது. இந்த நாட்டுக்கே நீங்கள் ஒரு மிகப்பெரிய தலைவராக இருக்கலாம், ஆனாலுமே கூட உங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதை மீறி கிரகம் ஜெயிக்கும். அப்போது திக்கு முக்காடி போயிடுவீங்க, என்னடா இது இவ்வளோ தூரம் நம்ம பேரை கெடுக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு நடக்குதுன்னு. அப்போ எப்போதான் இந்த காலம் மாறும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. நல்ல பேர் புகழ் கூடும். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டேமேஜஸ், ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த அவப்பெயர்கள் எல்லாம் விலகி உங்க பேர் புகழ் மேலோங்கக்கூடிய, டெவலப் ஆகக்கூடிய ஒரு கால நேரம். மெயினாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நாம் பதிவின் முன்னாடியே சொல்லியிருந்தோம், காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க, செக்ரட்டரி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், நம்ம எல்லாரையும் நம்ம பார்க்குறோம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நேர்மையான அதிகாரி, நியாயமாக செயல்படக்கூடியவங்க. அதிலும் அவங்க ஒரு பெண் அதிகாரி, அவங்களுக்கு பாருங்க, ஒரு விஷயம் நான் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க, அகைன்ஸ்டாக செய்ய முடியாது, ஆர்டிகல்ஸ் சட்ட விதிகளுக்குன்னு அகைன்ஸ்டாக பண்ண முடியாதுங்கிற உடனே இடமாற்றம், பரவாயில்லன்ட்டாங்க. அப்போ அந்த மாதிரி நேர்மை தர்மத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே, நான் நியாயமாக ஆர்டிகல்ஸ் பிரகாரம் தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா, தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு கடுமையான கால சூழ்நிலை நம்மக்கிட்ட வராங்க. அம்மா நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க, நீங்கள் தர்மத்தின்படி அடி எடுத்திருக்கிறீங்க, நீங்கள் என்ன துன்பம் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஸ்டடியாக இருக்கிறாங்க. அதை வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. யார் இவங்களை புஷ் பண்ணாங்களோ இன்னைக்கு அவங்கெல்லாம் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க. நீங்கள் நம்ம டிவியெல்லாம் பார்க்குறோம், நம்ம யாரெல்லாம் புஷ் பண்ணாங்களோ, எந்தெந்த அரசியல் கட்சிகள்லாம் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு போய் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. இந்த அம்மா இன்னைக்கு நிம்மதியாக இருக்காங்க. காரணம் என்ன? அதுதான் தர்மம். அப்போ அந்த மாதிரி நான் தர்மத்தை மீறி செய்ய மாட்டேன், நேர்மையாக தான் நான் நடந்துப்பேன் அப்படின்னு உயர்ந்த பண்புடைய சிம்ம ராசி அன்பர்களே, தர்மத்தை மட்டுமே நிலைநாட்ட வேண்டும்னு பொதுவாகவே இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நேர்மை பிடிக்கும். உண்மையாக இருக்கணும், ஏன்னா சூரியன் இல்லை, உண்மையாக இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் நேர்மையாக போராடக்கூடிய, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை சிம்ம ராசி அன்பர்கள், இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். எத்தனை தொழில் போட்டிகள் இருந்தாலும், தொழிலில் எத்தனை எதிரிகள் இருந்தாலும், தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தொழில் போட்டிகள் இருந்தாலும், வெளிநாடுகள்லாம் நம்ம பார்க்குறோம், பிரிட்டன், பிரான்ஸு, ரஷ்யா, அங்கெல்லாம் கூட நம்முடைய தமிழர்கள் அங்கெல்லாம் கூட போயிட்டு கடைகள் வச்சுருக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறதா. அப்போ அந்த மாதிரி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கூட நிச்சயமாக குறைந்து உங்கள் பிஸ்னஸ் நல்ல முறையில் டெவலப் ஆக போகுது. கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்கள். காரணம் என்ன? பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி செவ்வாய் எங்க வந்திருக்கிறாருங்க? சிம்மத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அது பகை வீடு. கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்பதை போல பாக்யாதிபதி பகை வீட்டில் வந்து உட்கார்ந்து கெட்டுட்டாரு. ரெண்டாவது அதுக்கும் மேல ராகு கேதுவோட சேர்ந்துட்டாரு. அப்ப மேலும் மேலும் அவர் கெடும்போது என்ன, கெடுதல் பலன் இல்லாமல் சுபத்துவமான பலன்கள், சுபமான பலன்கள் அங்கு அவருக்கு கிடைக்க போகுது. அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் உயர்ந்த பதவியிலே நீங்க இருந்தாலும், நாட்டுக்கே ராஜாவானாலும் சிஎம் ஆனாலும், அல்லது ஒரு கடைநிலை சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும், அப்ப நீங்க யாராக இருந்தாலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு வெற்றிக்கான பாதை, நீண்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்பிக்கையாக இருங்கள், உங்களுக்கான வெற்றிக்கான கதவு திறக்கின்றது. அப்ப நீங்க முழுசா நம்பியிருக்கலாம், நாம ஜெயிப்போம். ஆனா அந்த ஜெயிக்கிறதுக்கு உரிய வழிபாடுகள் செய்ய வேண்டும். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். அந்த ரகசியம் உங்க பிறப்பு ஜாதகத்தில் தான் இருக்கும். அப்ப சிம்ம ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். குறிப்பா வம்பு வழக்குகள், ரகசியங்கள், செட்டில்மெண்ட், நிறைய செட்டில்மெண்ட் பேச வேண்டியது இருக்கும். நான் தான் சொல்லிட்டேனே, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சம்பாரிச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு 50% நீங்கள் கண்டிப்பாக அதை ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அதனுடைய பாபத்துவம் குறையும். அந்த மாதிரி உங்களுக்கு பேர் புகழ் ஏதேனும் களங்கம் ஏற்பட்டிருக்குமே ஆனால், ஒரு நேம் கெட்டுப்போகுது சாமி, ஒரு பேர் கெட்டுப்போகுது, நாம் இதை எப்படியாவது நல்ல பேராக மாற்றணும், உண்மையிலேயே அவர் அப்படி ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களே ஆனால், கவலைப்படுவீர்களே ஆனால், நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களே நல்ல அவப்பெயர் நீங்கி நல்ல பெயர், ஒரு நல்ல இமேஜ் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் அன்னை வாராகி இருக்கிறார். அப்போ வேலை, உத்தியோகம், வருமானம், பேர் புகழ் கூடும். அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உடல்நிலை ஆரோக்கியத்திலே முன்னேற்றம். இன்னும் சொல்ல போனா குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, உடல்நிலை ஆரோக்கியம். இப்போ நீங்கள் அதையும் கவனிக்கணும். ரொம்ப டிப்ரெஷன்ஸ், ரொம்ப குழப்பம் இருந்ததுன்னா ஆரோக்கியம் என்ன ஆகிறது? அப்போ ஆரோக்கியத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு இது நடக்குமா என்று சொன்னால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.